எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Chef sri kitchen பீர்க்கங்காயை வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு மொதல் பீர்க்கங்காயை தோல் சீவி வச்சுக்கலாம். இந்த தோலில் கூட சட்னி பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு குக்கரில் ஒரு சின்ன கப் அளவு பாசிப்பருப்பும் அதே அளவு கடலைப்பருப்பும் போட்டு நல்லா கழுவிட்டு குக்கரில் வச்சுக்கலாம். பீர்க்கங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ குக்கரில் வச்சாச்சு. தண்ணி முழுகிற அளவுக்கு வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வைங்க. கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ காயையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கால் மூடி தேங்காயில் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் காய் வெந்துருச்சு, அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். அதை நல்லா ஒரு தடவை கொதிக்க விட்டுக்கலாம் ஓப்பன் பண்ணிவிட்டு. ஏன்னா அது பச்சை வாடை வீசுங்கிறதுக்காக அதை ஒரு தடவை ஓப்பன் பண்ணிவிட்டு கொதிக்க விடணும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இது வந்து காரம் எதுவும் போடாதனால நீங்கள் ஒரு வயசு குழந்தைக்கு கூட கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாவும் இருக்கும். இது காரக்குழம்புக்கு நல்ல சைடிஷாக இருக்கும் இது. இந்த பக்கம் ஒரு தாளிக்கிற கரண்டியில் தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு கடுகு கொஞ்சம் போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டு அது கொஞ்சம் செவந்தோடனே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த பீர்க்கங்காய் கூட்டில் போட்டுடலாம். இப்போ பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஈஸி மெத்தடில் செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்ரீ செஃப் ஸ்ரீ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.